வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் 13ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. டிப் ஆஃப் the week மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோட லாஸ்ட்டில் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி மெயினாக ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். நீங்கள் வந்து ராசிக்கு பார்க்குறீங்க இல்லைன்னு இல்லை, ஸோ அது தப்பானா தப்பு இல்லை, அது வந்து ஒரு 40-45% தான் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். இப்போது நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த பலன் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த லக்னம் லக்னம் லக்னம்னு சொல்லுவேன். ஸோ நிறைய பேர் வந்து கன்ஃபியூஷனில் எனக்கு கால் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த விஷயத்தை தெளிவாக சொல்லிடுறேன். லக்னம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களது ஜாதகத்தில் லான்னு போட்டிருக்கோம் கட்டத்தில். ஸோ சந்திரன் இருக்கிறது ராசி, லக்னம்ங்கிறது லான்னு உங்கள் ஜாதகத்தில் போட்டிருக்கோம். அதை எடுத்துக்கோங்க. ஸோ அந்த லாங்கிற ராசி என்னவோ அந்த ராசிக்கு பலன் பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போகிறேன். இப்போ நான் வந்து மகர லக்னம், ஓகேங்களா, விருச்சிக ராசி. ஸோ என்னுடைய சந்திரன் விருச்சிகத்தில் இருக்குது, லக்னம்ங்கிறது magaram. நான் ராசி பலன் பார்க்கணுன்னா எதுக்கு பார்க்கணுன்னா மகர ராசிக்கு பார்த்தேன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் சொல்கிற பலன்கள் அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த லக்னத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க. இப்போ நான் மகர லக்னம் அனுபவம் நான் மகர ராசிக்கான பலன் பார்க்கும்போது அது 100% பர்ஃபெக்டாக இருக்கும். அதில் பலன் சொல்லும்போதே நான் சொல்லுவேன், இந்த சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, சூரிய திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, அந்த தசா புத்தி அந்தரம் சொல்லுவேன். நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன லக்னம்ங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அந்த ராசிக்கு போய் நீங்கள் பாருங்கள், நம்பர் 1. நம்பர் 2, உங்களுக்கு என்ன திசை புத்தி அந்தரம் நடக்குதுங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூரிய திசை நடக்குது, சந்திரன் அந்தரம் நடக்குது, ராகு புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த மூணுத்தையும் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சு நீங்கள் பலன் பார்க்கும்போது நான் சொல்வேன், ராகு திசை புத்தி அந்தரம் நடக்கணும், இப்படி நடக்கணும். இது சும்மா அப்படியே பக்கத்தை எழுதிக்கோங்க, சின்ன சின்ன இன்ஸ்டன்ட் அப்படியே எழுதிக்கோங்க. மூணுத்தையும் கம்பைன் பண்ணிங்கன்னா அதுதான் சம்பவமாக நடக்க போகிறதுங்கிறத வந்து நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு 90% பர்ஃபெக்டாக நடக்கும். இதில் வந்து எந்த மாற்றமும் இருக்காது. நீங்கள் பாருங்கள். ஸோ ராசி பலனை இப்படி பார்த்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். டிப் ஆஃப் the week மறக்காமல் பாருங்கள். kanni ராசி. ஸோ kanni ராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னும் போது உங்களது ராசி அதிபதி புதன் 5ல் இருக்கார். ஸோ 5ல் இருக்கும்போது 10ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் அப்படின்னும் போது கொஞ்சம் தொழிலில் கவனமாக இருக்கணும். காரணம் என்னென்னா 10க்கு வந்து 6 8 வந்து புதன் இருக்கும்போது கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்டோ அதிகமான கடன் வாங்கி வியாபாரம் பண்ணுறதோன்றதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வந்து அந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருந்துக்குங்க. ஏன்னா வந்து அது வந்து ஒரு நம்மளோட ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கிடும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய தொழில் ரீதியான விஷயங்களை மட்டும். அது யாருக்கு அப்படின்னும் போது kanni லக்னமாக இருந்து புதன் திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து kanniயில் வந்து 10ஆம் அதிபதியும் புதனை வரும்போது அந்த 5ல் இருக்கும்போது கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். காதல் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், நல்லதாகவே இருக்கும். மற்றபடி இரண்டாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ல் இருக்கும்பொழுது திருமணம் சார்ந்த உறவுகள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ் தான். மற்றும் வெளிநாடு சார்ந்த விஷயங்கள்லேருந்து ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள், ஒரு பார்ட்னர்ஷிப் அமைவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நான் வியாபார விஷயமாக நான் வந்து ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், ஒரு இன்வெஸ்டர் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், ஒரு பெரிய இன்வெஸ்டர் வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இது யாருக்கெல்லாம் நடக்கணும் போது kanni லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இது நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ மூன்றாம் அதிபதியான செவ்வாய், ஸோ 3 மற்றும் 8ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 9இல் இருக்கும்பொழுது தந்தை சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ், எமோஷன்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு மனத்தில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை, ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது வந்து யாருக்கு மேஜராக வந்து எஃபெக்ட் பண்ணும், ஏன்னா வந்து இது யார் நடக்கணும்னு இருக்கு இல்லையா? ஸோ அப்படி வந்து kanni லக்னமாக இருந்து செவ்வாய் தசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து இது நடக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக அப்பாட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஒரு மாதம் ஒரு 20 நாள் தாங்க இருக்குது. ஸோ ஒரு 20 நாட்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துங்க, அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாகிடும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதினா குரு வந்து 7இல் இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த உறவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு இடம் வாங்கணும் அப்படிங்கன்னா சும்மா இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகள், அதற்கான பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்பா அம்மா சப்போர்ட்னால ஒரு பணம், பெரிய பணம் ஒரு இடம் வாங்குறதோ, ஒரு வண்டி வாங்குறதோ, வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கணவன் மனைவி உறவில் வந்து பொருளாதார ரீதியில் வந்து ஒரு பெரிய ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்புகள், ஒய்ஃப் சைட்லேருந்து ஒரு பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து நல்ல விஷயம்தான். அது மட்டும் இல்லை, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு பணம் வருமானா கண்டிப்பாக வருங்க. ஸோ வராதுன்னு இல்லை. ஆனால் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது எதனால வந்து செவ்வாய் தசை புத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு தான் ஸ்ட்ரெஸ் வரும். மற்றபடி வந்து kanni லக்னமாக இருந்து சுக்கிர தசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புகள், பணம் வந்து பாக்கெட்டை நிரப்பும். அதே மாதிரி குரு தசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க ரொம்ப சிறப்பான விஷயங்கள், நல்ல பணம் வசதிகள் வாய்ப்புகள்லாம் வந்து ரொம்ப சுகமாகவும் சந்தோஷமாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஐந்தாம் அதிபதியான சனி வந்து 6இல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு எமோஷன்ஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஏன்னா வந்து ஐந்தாம் அதிபதி 6இல் இருக்கும்போது குழந்தைகளுடைய விஷயங்கள் நல்லா செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் வந்து தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகள் வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க, அது வந்து பெரிய பிரச்சனை இல்லை. பட் என்னென்னா அதீதமான ஒரு ஆசைகள் இதெல்லாம் அதிகமாக வந்து வெளிப்படுத்தி எனக்கு அது ஒன்று இது ஒன்று கொஞ்சம் பிரச்சனை பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கத்தான் செய்யுது. பட் 5ன்றது வந்து குழந்தைகள் வந்து கலைகளில் வெல்வதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு யோகங்கள், குழந்தைகள் வந்து சீட்டு கிடைக்காதவங்களுக்கு சீட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், ஒரு இடத்துல வந்து ஃபாரின் அட்மிஷன்ஸ் அந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். பட் ஆனால் ஒரு அதுக்கான ரிஸ்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இது யாருக்கெல்லாம் இருக்கும்போது kanni லக்னமாக இருந்து புதன் திசை புத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ அதை ஐந்தாம் அதிபதி 6இல் இருக்கும்போது கொஞ்சம் வந்து குழந்தைங்க கொஞ்சம் ஏடாவிடமாக பேசுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சனி சூரியன் ஒன்றா இருக்கும்போது ஒரு பிரச்சனை என்னென்னா ஆம்பளை பிள்ளைங்கள்லாம் ரொம்ப சண்டை போடும் இந்த பீரியடில். ஸோ அது வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதேமாதிரி பெண் பிள்ளைகள் வந்து அப்பா மேலே வந்து அதீதமான பாசங்களை வைப்பதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. வேலை செய்கிற இடங்களுக்கு வந்து முதலாளிக்கும் உங்களுக்குமே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதலாளிகிட்ட பேசும்போதோ, மேனேஜர்கிட்ட பேசும்போதோ, இல்லை ஒரு அரசு ஊழியர்கிட்ட, அரசாங்க உயர் அதிகாரிகிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இது யாருக்கெல்லாம் நடக்கும்போது kanni லக்னமாக இருந்து சூரிய தசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, சனி தசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். எதுக்காக தசா புத்தி அந்தரங்கள் சொல்கிறோம், லக்னம்னு ஏன் சொல்கிறோம் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ராசிங்கிறது வந்து சந்திரன் இருக்கிற இடத்தை ராசினும், லக்னம்ங்கிறத லான்னு போட்டுக்கோங்க ஜாதகத்தில். நீங்கள் வந்து லக்னத்துக்கு ராசி பலன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது 90% இருக்கும். அதே நேரத்தில் வந்து என்ன திசை என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் டீட்டெயில் எடுத்து வச்சுக்கிட்டீங்கனாலே போதும். அதை வச்சு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நடக்கிற சம்பவங்கள் வந்து துரிதமாகவும் பர்ஃபெக்டாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதனால் வந்து kanni லக்னமாக இருக்கிறவர்கள் வந்து கொஞ்சம் வந்து இந்த தசாபுத்தி சனியும் சூரியனும் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா சனியும் சூரியனும் அந்த ஒரு ஒரே நேர்கோட்டில் ஒரு வாரத்துக்கு இருப்பாங்க. இந்த ஒரு வாரம் தான், ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இந்த ஒரு வாரம் மட்டும் கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே கிளியர் ஆகிடும். ஏழாம் அதிபதி வந்து குரு ஆட்சி, சுக்கிரன் உச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வந்து 2 9ஆம் அதிபதி வந்து 7 இருக்கும் பொழுது நல்ல ஒரு குடும்பத்துக்கு ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு, அப்பா அப்பா சார்ந்த சொத்துக்களால் ஒரு பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்பு, வெளிநாட்டிலிருந்து பணம் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது ஒரு நல்ல விஷயம்தான். இது யாருக்கு நடக்கணும்? kanni லக்னமாக இருந்து குரு திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து 9இல் இருக்கும்போது அப்பா அப்பா சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் இருக்கும், என்ன இது மாதிரி ஆகிடுமோ அந்த மாதிரி ஆகிடுமோங்கிற ஒரு எண்ணங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். 8இல் ராகு சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது ஒன்றும் பெரிய பாதிப்புகளை கொடுக்காதனாலும் கொஞ்சம் வந்து அந்த அதீதமான ஆசைகளை தூண்டிவிடும். பெருத்த ஒரு என்ன சொல்கிறது, நிறைய பேராசையை தூண்டி விடுறதுக்கான வாய்ப்பு, அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாலே போதும். ஸோ இது யாருக்கெல்லாம் நடக்கும்? kanni லக்னமாக இருந்து ராகு திசை புத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு வந்து சிறப்பான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா வந்து பணம் வந்து நிறைய வரும். ஸோ அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணணும். தேவையில்லாத இடத்துல போய் விட்டுறக்கூடாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். இதுதான் வந்து தொழில் ரீதியான விஷயங்களை கவனமாக இருங்க. மாமியார் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிடும்போதோ விருந்துக்கோ போகிறீங்கன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா அங்கே போயிட்டு ஒரு சின்ன தர்க்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. 11ஆம் இடத்துக்கு வந்து குரு சுக்கிரனுடைய பார்வை பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து லாபங்கள் வரும்போது அதை சேமித்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது யாருக்கு நடக்கணும் போது உங்களுக்கு வந்து குரு தசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, சுக்கிர தசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க நல்ல ஒரு லாபங்கள், நல்ல பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்குது. நம்ம என்ன பண்ணணும்? நிறைய வந்து உழைக்கணும். ஸோ உழைப்பு அது மட்டும் இல்லாமல் அது புத்திசாலித்தனமான உழைப்பாக இருக்கணும். சும்மா மாடு மாதிரி வந்து மூட்டை தூக்கி போட்டு அதை போட்டு இதை போட்டு உழைக்கிறேன், எனக்கு அதுக்கு காசு வரணும் யோசிங்க. நம்ம வந்து நம்மக்கிட்ட ஒரு ஆண்டவன் வந்து ஒரு ஸ்கில்லை கொடுத்துருப்பார். ஸோ அந்த ஸ்கில்லில் போனோம்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்பட இறைவனை பிரார்த்தியுங்கள். ஸோ காலைல எழுந்து அமைதியாக உட்காந்து பிரார்த்தனைன்றது வந்து கொண்டு வாங்க. அற்புதமான பலன்கள், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ இந்த வாட்டி சொல்ல போகிற விஷயம் ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான விஷயம். நிறைய பேர் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போதே சொல்கிற விஷயம், சார் என்ன சார் பரிகாரம், என்ன சார் பரிகாரம்னு பரிகாரம் கேட்பாங்க. ஸோ பரிகாரங்கிறது வந்து மெயினாக வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். நிறைய ஜோதிடர்கள் வந்து அவங்களே வந்து ரேண்டமாக வந்து எழுதி கொடுத்துருவாங்க. ஒரு போயிட்டு பார்த்தீங்கன்னா, இந்தாங்க இவ்வளோ இவ்வளோ பரிகாரம், இவ்வளோ இவ்வளோ பரிகாரம், 30,000 பண்ணுங்க, அந்த யோகம் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, யாகம் பண்ணுங்க, என்னென்னவோ சொல்லிடுவாங்கன்னு வச்சுக்கோமே. அந்த கோயிலுக்கு போங்க, 10 வாட்டி முங்குங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அது உண்மையாக பொய்யானா அது நான் வந்து பரிகாரங்கள் அவ்வளோ எழுதி கொடுக்கறது இல்லை. ஏன்னா என்னை பொறுத்த வந்து பிரார்த்தனை ஒன்றே போதும்னு நினைக்கிற ஒரு ஆள் நான். ஸோ எனக்கு வந்து இந்த லிங்க்கெல்லாம் வேறு இல்லை. நிறைய பேர் வந்து அங்கங்கே லிங்க்கெல்லாம் வேறு வச்சுருப்பாங்க. நான் வந்து இது ஒரு பிஸ்னஸ் மோடில் பண்ணுறவங்க வந்து அது பண்ணுவாங்க. பட் எனக்கு அது நேரம் இல்லை. நான் வேறு ஒரு ஃபீல்டில் இருக்கனால என்னாலுக்கு வந்து இந்த மோடில் போக முடியலைன்றது தான் உண்மையான விஷயம். பட் அது அவங்களுக்கு தப்புன்னு சொல்ல மாட்டேன். அதில் வந்து ஒர்க் அவுட் ஆகுதுன்னா ஒர்க் அவுட் ஆகுது, சில பேருக்குனா ஒர்க் அவுட் ஆகுது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதில் வந்து கிங்ஸ் எல்லாம் இருக்காங்க. அதில் வந்து பரிகாரத்துக்குனே கிங்கெல்லாம் இருக்காங்க, பெரிய பெரிய லெவலில் வந்து சொல்கிறவங்களாம் இருக்காங்க. பட் நம்ம அந்த அந்த இதில் போகல. ஆனால் பரிகாரம் வந்து நிறைய இடங்களில் பார்க்கும்போது என்ன நடந்திருக்குன்னா, நிறைய பேர் வந்து பரிகாரம் பண்ணி காரில் போவாங்க. கார் பரிகாரம் பண்ணிட்டு வரும்போதே பார்த்திங்கன்னா அந்த கார் ஆக்சிடென்ட் ஆயிரும். நிறைய நடந்திருக்கு, ஓகேங்களா. அதே மாதிரி ஒரு பிரச்சனைக்காக பரிகாரம் பண்ண போவாங்க. அந்த பரிகாரம் பண்ணிட்டு போனோன்னே அந்த பிரச்சனை இன்னும் பூதாகரம் வெடிச்சிரும் நிறைய பேருக்கு. இதெல்லாம் ஏன் நடக்குது? ஸோ பரிகாரம் யார் பண்ணலாம், பண்ணக்கூடாது, அது வந்து மேஜராக தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஜோதிடர்களே தெரியாது. நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயம் வந்து ஜோதிடருக்கே தெரியாது. ஏன்னா பரிகாரம் வந்து எல்லா ஜாதகத்துக்கும் பண்ண முடியாதுங்க. சில கர்மாக்கள் வந்து நீங்கள் அனுபவிச்சு தான் தீர்க்கணும்னு அனுபவிச்சு தான் தீர்க்கணும். அதில் வந்து இதே கிடையாது. யார் யாருக்கெல்லாம் அனுபவிச்சே தீர்க்கணும், பரிகாரம் கிடையாதுங்கிறத மெயினாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து செவ்வாய். ஸோ நீங்கள் வந்து ஒரு திருமணம் சார்ந்த உறவுக்காக ஒரு பரிகாரம் பண்ண போகிறீங்கன்னு வச்சுக்கோமே. அப்படி இருக்கும்போது 7ல் செவ்வாய் இருந்தாலோ, இந்த 7ஆம் இடத்தை செவ்வாய் பார்த்தாலோ, இல்லை 7ஆம் அதிபதியுடைய சாரத்தில் செவ்வாய் இருந்தாலோ, இந்த செவ்வாய் தொடர்பு இருந்தாலே அந்த பரிகாரம் பலிக்காது. அது என்ன பண்ணணும்னா இன்னும் நெகட்டிவிட்டியை அதிகம் பண்ணிடும். நீங்கள் வந்து இருக்கிற பிரச்சனையை இன்னும் ஊதி பெட்ரோல் ஊற்றி விட்டு போகிற மாதிரி பத்த பத்தன்னு எரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து அந்த பரிகாரத்துக்குரிய அந்த பாவத்துக்கான, இப்போ ஒரு சொத்து சம்மந்தமான விஷயங்களில் வந்து 4ஆம் பாவத்துக்கு ஒரு பரிகாரம் பண்ண போகிறீங்கன்னா, அங்கே வந்து செவ்வாயோட பார்வையோ இல்லை ஒரு தொடர்போ ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அந்த பரிகாரம் பலிக்காது, பிரச்சனையை பெருசு பண்ணும். நம்பர் 1. ரெண்டாவது அஷ்டமாதிபதி. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு அஷ்டமாதிபதிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த அஷ்டமாதிபதி தொடர்போ பார்வையோ இருந்துட்டால் அந்த பரிகாரம் பலிக்கவே பலிக்காது, பிரச்சனைகளே அதிகம். இந்த ரெண்டே ரூல் தான். ஏன்னா அஷ்டமாதிபதி தொடர்போ இல்லை செவ்வாயோட தொடர்போ இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த பரிகாரங்கள் பலிக்காது. அதனால தான் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பரிகாரம் பண்ணிட்டு வரும்போது ஆக்சிடென்ட் ஆகுறது, கீழே விழுறது, சார் நான் பரிகாரம் பண்ணிட்டு வந்தேன் சார், கால் ஒடிச்சிச்சு சார்மா. ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கிறதுக்கு காரணம் இது வந்து தெரியாமல் சில ஜோதிடர்கள் எழுதி கொடுத்தது. அவங்க அவங்களோட கமிட்மெண்ட்டுக்கு எழுதி கொடுத்ததுக்கு இவர் மாட்டிக்கிறதும் உண்டு. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி விஷயங்களில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. எந்த ஜோதிடர்களுக்கே நான் சொல்கிறது என்னென்னா, முதல்ல இதை பார்த்துருங்க. நீங்கள் பரிகாரம் எழுதிக்கங்க, சம்பாதிச்சிங்க, அதெல்லாம் அடுத்த விஷயம். ஸோ நம்ம வந்து அதை பற்றி நம்ம எதுவுமே சொல்ல போகிறது, அதில் வந்து நல்லது இருக்குது, கெட்டதல் இருக்குது, அதெல்லாம் ஓகே. நான் என்ன சொல்கிறேன்னா, பரிகாரம் எழுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஜோதிடர்களும் வந்து யோசிக்கணும். செவ்வாயுடைய பார்வை இந்த பரிகாரத்தை செய்ய விடுமா, செய்ய விடாதா? அதே மாதிரி அஷ்டமாதிபதியோட திசை நடக்குது, இல்லை அஷ்டமாதிபதியுடைய திசையோ இல்லை செவ்வாய் திசையோ புத்தியோ அந்தரமோ நடக்குது, இல்லை அன்னைக்கு வந்து செவ்வாயோட நட்சத்திரம் போகுது, அஷ்டமாதிபதியோட நட்சத்திரம் போகுது, இந்த மாதிரி தொடர்புகள் இருக்கிற காலகட்டத்திலையும் நீங்கள் பரிகாரம் பண்ணக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு பண்ணணும். ஏதோ சொல்லிட்டாங்க நான் போய் பரிகாரம் பண்ணுறேன், கோயிலுக்கு போயிட்டு வரேன்னா ஆப்புங்கிறது தானாக வந்து நீங்களே போய் வாங்கிக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் வந்து தயவு செய்து வந்து இந்த பரிகாரங்களை பண்ணுறதுக்கு முன்னாடி 1க்கு 10 வாட்டி யோசித்து இதில் இந்த விஷயங்கள் இருக்காங்கிறத நீங்களே பார்த்துக்கலாம். இல்லை தெரிஞ்ச ஜோதிடர்களுக்கு வந்து இது ஒரு கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து இதுதான் இந்த வாரம் மெயினான டிப்பு. ஏன்னா பரிகாரத்துக்காக தான் எல்லாருமே ஜோசியம் பார்க்குற 90% கேட்குறதே வந்து பரிகாரம் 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 பரிகாரம். இன்னும் பரிகாரம் மட்டும் வாழ்க்கை மாறிடுமா? கிடையாது சார். கர்மாங்கிறது நம்ம அனுபவிச்சு தீர்க்கணும். உதாரணம் சொல்லப்போனால் ரமண மகரிஷி இருந்தார். ஸோ அவருக்கு கேன்சர் வந்ததுங்க. அவரை விட ஒரு பெரிய மகான் நம்ம பார்க்க முடியுமா? நம்ம இப்போ பார்த்தாலும் ஸோ அவருக்கே வந்து அது கேன்சர் வரும், அந்த வலியை நான் வந்து அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி வந்து சங்கராச்சாரியர், ஸோ அவரும் வந்து காஞ்சி பெரியவரும் பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் சொல்லும்போது சில கர்மாக்களை நாம் வந்து அனுபவிச்சு தான். அவருக்கே சில உடல் நல குறைவுகள்லாம் வரும்போது சொல்வார், இல்லை பரவாயில்ல நான் இதை அனுபவிக்கிறேன், இதை நான் வந்து இந்த கர்மாவை நான் அனுபவிச்சு தான் ஆகணுங்கிறது விதி. ஸோ அதனால் வந்து நம்ம ஃபிசிக்கலாக முயற்சி எடுத்து அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு பார்க்கணுமே ஒழிய, பரிகாரம் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப உஷாராக இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துட்டு பரிகாரம் பண்ணுங்கிறது தான் டிப் ஆஃப் the week. கண்டிப்பாக வந்து பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்பட இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.